அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதினான்கு ஒழுக்கமுடைமை நூற்றி முப்பத்தி எட்டாவது குறள். நன்றிக்கு வித்தாகும் நல் ஒழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் ஒருவனுக்கு அறத்திற்கு காரணமாக நிற்கும். தீய ஒழுக்கம் இம்மை மறுமை ஆகிய இரண்டிலும் துன்பத்தையே தரும். தீய ஒழுக்கம் பாவத்திற்கு வித்தாகும். நல்லொழுக்கம் நன்மையையும் புண்ணியத்திற்கும் வித்தாகும். நல் ஒழுக்கம் இன்பம் தரும், தீ ஒழுக்கம் துன்பம் தரும். நல்குல ஆசிரமத்திற்கேற்ப சட்டத்திற்குள் நடக்க வேண்டும், செயல்பட வேண்டும். நன்றி என்ற சொல்லிற்கு அறம், நன்மை, இன்பம் என பொருள்படும். நல் ஒழுக்கத்தால் அமைதியான வாழ்வு, நோயற்ற உடல் நலம், சமூகத்தில் மேன்மை போன்றவை கிடைக்கும். வித்து என்பது விதை, காரணம், துணை காரணம், உயிர் விதை விளைவு பெறுவதற்காகிய விதைக்கப்படும் விதை. நல்லொழுக்கம் நன்மைக்கு வித்தாகும், தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பமே தரும் என விளக்குகிறார். இக்குறளால் ஒழுக்கத்தின் சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.